அனைவருக்கும் வணக்கம். பேரை கேட்டாலே அதிருதில்லைன்ற திரைப்பட வசனத்தை எல்லாருமே கேட்டிருப்போம். கேட்காத ஆட்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த வகையில் சர்ச்சைகளுக்கும் முறைகேடுகளுக்கும் மோசடிகளுக்கும் பெயர் போனதாக தமிழ்நாடு அரசுடைய ஆவின் நிறுவனம் திகழ்ந்துக்கிட்டு இருக்கின்றத எல்லாரும் ஊடகங்களையும் சமூக வலைதளங்களையும் செய்திகளாக பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆவின் தொடங்கப்பட்டது பால் உற்பத்தியாளர் நலனுக்காகவும் பொதுமக்களுக்கு நியாயமான விலையில் பால் கிடைக்கணுன்றதுக்காகவும் தான். ஆனால் தற்போது ஆவின் அதிலிருந்து தடம் மாறி திசை மாறி போய்கிட்டு இருக்கின்றது தான் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகளும் தகவல்களும் இருக்குது. அந்த வகையில் பால் உற்பத்தியாளர்கிட்டிருந்து கொள்முதல் செய்யக்கூடிய பாலுக்கான அதை வந்து ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் சொல்லக்கூடிய உடனடி ஒப்புகை சீட்டு கொடுக்கக்கூடிய வேலைகள் வந்து ஆவினில் படிப்படியாக செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 25 விழுக்காடு கூட அதை செய்யலை. ஏன்னா அதனால் அந்த ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் கொடுக்காதனால தான் ஊழல் முறைகேடுகள் அங்கேருந்தே தொடங்குதுன்றதை எங்கள் தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கம் சார்பில் தொடர்ந்து நாங்கள் சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கோம். இது ஒரு புறம் இருந்தாலும் கூட பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள்லேருந்து பால் உற்பத்தியாளர் கொடுக்கக்கூடிய அந்த பால் வந்து பால் மொத்த குளிரூட்டும் நிலையங்களுக்கு கொண்டு வரப்பட்டு அங்கே குளிரூட்டப்பட்டு அதன் பிறகு தான் ஆவின் பால் பண்ணைகளுக்கு கொண்டு போகப்படுது. ஆனால் இங்கே பால் உற்பத்தியாளர் கொடுக்கக்கூடிய பாலை கூட்டுறவு சங்கங்கள், ஏன்னா அவங்க கொடுக்குறது 2 லிட்டரு, 5 லிட்டரு, 3 லிட்டரு, 10 லிட்டருன்னு கொடுப்பாங்க. அதை அளவு அளந்து எடுத்துடுறாங்க. அதே மாதிரி கூட்டுறவு சங்கங்கள் கொடுக்கக்கூடிய பாலையும் அந்த கேனில் கொண்டு வரக்கூடிய பாலை இப்போ 20 லிட்டரு, 40 லிட்டரு, 50 லிட்டருன்னு அதையும் அளந்து பால் மொத்த குளிரூட்டும் நிலையங்களில் வாங்கிடுறாங்க. ஆனால் அந்த பால் மொத்த குளிரூட்டும் நிலையத்திலேருந்து பால் எடுத்துகிட்டு போகிறது வராங்க இல்லையா, ஆவினுடைய அந்த டேங்கர் லாரி, அவங்க வந்து அந்த மொத்த குளிரூட்டும் நிலையத்தில் அந்த பாலை வந்து அளக்கிறதும் கிடையாது. அதோடைய தரத்தை ஆய்வு செஞ்சு அதுக்கான தரத்துக்கும் வந்து ஒப்புகை சீட்டு அவங்க கொடுக்கறதே இல்லை. இந்த மொத்த குளிரூட்டும் நிலையங்களில் அவங்க கொடுக்கக்கூடிய துண்டு சீட்டு, அதை இந்த இதில் நாங்கள் எவ்வளோ பால் கொள்முதல் செஞ்சுருக்கோம், அந்த டேங்கரில் எவ்வளோ பால் இருக்குது அப்படின்னு எவ்வளோ சத்தில் இருக்குன்றதை அவங்க சொல்கிற அடிப்படையில் அந்த டேங்கர் லாரியில் ஏற்றிட்டு போகிறாங்க. ஒரு டேங்கர் லாரி குறிப்பாக 2லேருந்து 3, அதிகபட்சம் 4 பால் மொத்த குளிரூட்டும் நிலையங்கள்லேருந்து பால் சேகரித்து பால் பண்ணைகளை கொண்டு போகக்கூடிய நிகழ்வு தமிழ்நாடு முழுக்க நடந்துக்கிட்டு இருக்குது. இதுதான் ஆவினுடைய பால் கொள்முதல் நிலவரம். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இப்போது மதுரையில் இந்த பால் மொத்த குளிரூட்டும் நிலையம் நடத்தக்கூடிய ஒரு நிர்வாகி மதுரை ஆவின் பொதுமேலாளருக்கு ஒரு புகார் கடிதம் கொடுத்துருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, MS 2051 Vazhaithoppu பால் மொத்த குளிரூட்டும் நிலையம் என்று சொல்லக்கூடிய அந்த குளிரூட்டும் நிலையத்தில் கடந்த ஜூலை மாதத்திலிருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் 4 மாதம் தொடர்ந்து அவங்க அனுப்பிய பால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2,16,085 லிட்டரு பால் வந்து ஆவினுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் அங்கே ஆவினில் அவங்க வர வச்சிருக்கிறது இந்த 4 மாதத்தில் கிட்டத்தட்ட 3422 லிட்டரு குறைவாக கணக்கு எழுதி வச்சிருக்கிறாங்க ஆவின் அந்த மதுரை ஒன்றியத்தில்.
அப்போ இவருக்கு வந்த தொகையில் இவர் வந்து டெய்லி அனுப்பிய பாலும் அங்கே ஆவினில் அவங்க சொன்ன அந்த கணக்கையும் அவர் லெட்ஜரில் குறிப்பிட்டு வச்சுருக்கிறாரு. இவர் நான் நேர்மையாக பால் கொள்முதல் செஞ்சுருக்கிறேன், என்கிட்ட எல்லா ரெக்கார்டுமே இருக்குது, வந்து ஆய்வு செஞ்சுக்கலாம். ஆனால் என்னுடைய பாலை ஏற்றிட்டு போகக்கூடிய டேங்கர் லாரியிலேயே இன்னும் 2-3 குளிரூட்டும் நிலையங்களில் பால் ஏற்றிட்டு போகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் பால்வளத்துறை மாவட்ட துணைப்பதிவாளரும் இவங்கெல்லாம் கூட்டு சேர்ந்துக்கிட்டு, ஆவின் அதிகாரிகள் கூட்டு சேர்ந்துக்கிட்டு எனக்கு குறைவாக வர்ற மாதிரி கணக்கு எழுதியிருக்கிறாங்க. இதனால் 1,30,000 ரூபாய் எனக்கு இந்த 4 மாதத்தில் மட்டும் நிதி இழப்பு ஏற்பட்டிருக்கு. இதனால் என் கை காசை போட்டு நான் பால் உற்பத்தியாளருக்கு பணப்பட்டுவாடா செய்ய வேண்டிய ஒரு சூழல் உருவாகியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது புகார் அளித்து கிட்டத்தட்ட 2 வார காலம் மேலே ஆகிடுச்சு. ஆனால் இது வரைக்கும் மதுரை ஆவின் பொது மேலாளர் சிவகாமி அவர்கள் வந்து இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. இதில் எங்கள் தமிழ்நாடு பால் முகவர் தொழிலாளர் சங்கம் தலையிடுவதற்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே மதுரையில் கோப்பம்பட்டி என்கின்ற ஒரு பால் மொத்த குளிரூட்டும் நிலையத்தில் அங்கே கூட்டுறவு சங்கங்கள்லேருந்து கொண்டு வரக்கூடிய பாலில் தண்ணி கலப்படம் செய்த காணொளி சமூக வலைதளங்களில் கடந்த மார்ச் மாதமே வெளியாகிச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து மறுபடியும் வெளியாகி வைரலான போது அது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கணுன்றத ஆவின் நிர்வாகத்துக்கும் மதுரை ஆவின் பொது மேலாளருக்கும் நாங்கள் கடிதமாக அமைச்சிருந்தோம். ஏன் அந்த கடிதம் அமைச்சிருந்தோம்னா, அந்த கோப்பம்பட்டி குளிரூட்டும் நிலையத்தில் நடைபெற்ற முறைகேடுகள் தொடர்பாக நாங்கள் ஒரு விசாரணையை மேற்கொண்ட போது அங்கே இருக்கக்கூடிய 10க்கும் மேற்பட்ட கூட்டுறவு அந்த பால் மொத்த குளிரூட்டும் நிலையங்களில் பல போலி கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக செயல்படுவதாக தகவல் வந்தது, தகவல் கிடைத்தது. அது இல்லாமல் இந்த போலி கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கங்களில் தனியார்கிட்ட குறைஞ்ச விலைக்கு பால் வாங்கி இதை ஆவினுக்கு அதிக விலைக்கு கணக்கு கொள்முதல் செய்த மாதிரி கணக்காட்டுவதாகவும் ஒரு புள்ளி விவரம் வந்திருந்தது. இதையெல்லாம் தகுந்த தரவுகளோடு ஆதாரங்களோடு கடந்த செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி ஆவின் பொது மேலாளர் சிவகாமி அவர்களுக்கும் மதுரை மாவட்ட ஆட்சியர், ஏன்னா அவர் தான் செயலாட்சியர், ஆவினுக்கு செயலாட்சியர், ஏன்னா கூட்டுறவு தேர்தல் நடக்காததுனால அவர் தான் ஆவினுக்கான செயலாட்சியர், சேர்மன் கிடையாது, பெருந்தலைவர்னு சொல்லுவாங்க, அது பொறுப்பு கிடையாது, இப்போ இல்லை, அந்த தேர்தல் நடக்காததுனால, கூட்டுறவு சங்க தேர்தல் நடக்காததுனால. ஸோ செயலாட்சியராக இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியருக்கும் ஆவின் நிர்வாக இயக்குனர் வினித் IAS அவர்களுக்கும் செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி நாங்கள் மின்னஞ்சல் வாயிலாக கடிதம் அமைச்சிருக்கோம், இது சம்பந்தம் நடவடிக்கை எடுங்கன்னு. ஆனால் ஒரு துரதிருஷ்டம் என்ன அப்படின்னா, கலப்படம் செய்த அந்த சம்மந்தப்பட்ட மொத்த குளிரூட்டும் நிலையம் மீதோ இல்லை அதற்கு உடந்தையாக இருந்த பால்வளத்துடைய மாவட்ட துணைப்பதிவாளர் மீதோ இல்லை மற்ற அதிகாரிகள் மீதோ நடவடிக்கை எடுக்காமல் அந்த முறைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த விரிவாக்க அலுவலர் மீது நடவடிக்கை எடுத்து அவரை வந்து பணியிடை நீக்கம் செஞ்சு உத்தரவு பிறப்பிச்சாங்க. இந்த நிலையில் தான் இப்படியான ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. இது உண்மையிலேயே மிகுந்த அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா ஒரு பால் மொத்த குளிரூட்டும் நிலையத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட 4 மாதத்தில் 3400 லிட்டருக்கு மேலே குறைவாக கணக்கு எழுதியிருக்காங்கன்னா, அப்போது தமிழ்நாடு முழுக்க கூடிய பால் மொத்த குளிரூட்டும் நிலையம் கணக்கெடுத்தோன்னா எவ்வளவு முறைகேடுகள் ஆவின் அதிகாரிகளும் பால்வளத்துறை அதிகாரிகளும் கூட்டு சேர்ந்து கொள்ளையடிச்சிருப்பாங்கன்றதை கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அப்போது இது இந்த கொள்ளையடிக்கக்கூடிய பணம் ஒன்று ஆவின் நிர்வாகத்திலிருந்து சுரண்டக்கூடிய பணம், ரெண்டாவது பால் உற்பத்தியாளர்களுக்கு போகக்கூடிய பணம். இவங்க இப்படி பொய்க்கணக்கு எழுதி பால் கூட்டுறவு சங்கங்களுக்கு குறைவாக பணத்தை கொடுக்கும்போது அவங்க ஒரு சிலர் வந்து வேறு வழி இல்லாமல் தண்ணி கலக்கக்கூடிய ஒரு கலப்படம் செய்யக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. அப்படி அவங்க தவறு செய்வதற்கு, முறைகேடு செய்வதற்கு காரணமாக இருக்கிறது யாருன்னு கேட்டால் பால்வளத்துறை உடைய மாவட்ட துணை பதிவாளரும் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய சிஎஸ்ஆர்னு சொல்லக்கூடிய சார் பதிவாளர்கள், முதுநிலை ஆய்வாளர்கள், அந்த பால் சேகரிப்பு குழு தலைவர்கள், இவர்கள் போன்ற அதிகாரிகள் தான் இந்த முறைகேடு நடப்பதற்கு காரணகர்த்தாவாக இருக்காங்க. அப்போது இவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்காமல் முறைகேடுகளை வெளியே கொண்டு வந்தவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறது எப்படி சரியாக இருக்கும்? அது இல்லாமல் இந்த வாழைத்தோப்பு பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கத்துக்கு 4 மாதத்துக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கும் போது அவர்களுக்கான இழப்புக்கும் இழப்பீடு கொடுத்தாகணும். ஸோ இதனால் இது சம்பந்தமாக வந்து நடவடிக்கை சம்பந்தப்பட்ட பால்வளத்துறை அதிகாரிகள், ஆவின் அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுக்கணும். இந்த ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய உடனடி ஒப்புகை சீட்டு பால் உற்பத்தியாளர்கள் மட்டும் கொடுத்தா போதாது. ஒவ்வொரு கூட்டுறவு சங்கங்களுக்கும் பால் உற்பத்தியாளர்கள் கிட்ட வந்து பால் கூட்டுறவு சங்கங்கள் கொள்முதல் செய்கிறாங்க, அவங்க கொடுத்துட்றாங்க. ஆனால் பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள் வந்து பால் மொத்த குளிரூட்டும் நிலையங்களுக்கு கொடுக்குறாங்க, அவங்களுக்கும் அந்த ஒப்புகை சீட்டு கொடுக்கணும். பால் மொத்த குளிரூட்டும் நிலையங்கள் கூட்டுறவு சங்கங்களுக்கு கொடுக்கணும். ஆவின் அந்த கூட்டுறவு இணையம் ஒன்றியம் இவங்க வந்து அந்த மொத்த குளிரூட்டும் நிலையங்களுக்கு ஒப்புகை சீட்டு கொடுக்கணும். அப்படி உடனுக்குடன் நாங்கள் பால் அந்த டேங்கர் லாரியில் ஏற்றும் போதே அந்த டிப் ஸ்கேல்னு சொல்லக்கூடிய அந்த அளவு மானி வச்சு அளவு செய்து எவ்வளோ லிட்டரு பால் அந்த சைலோவில் அந்த டேங்கரில் இருக்குது, எவ்வளோ பால் ஏற்றுறோன்றதை கணக்கிட்டு அந்த பாலுடைய கொழுப்பு சத்து திடசத்து இரண்டையும் கணக்கிட்டு உடனடி ஒப்புகை சீட்டு ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் கொடுத்தால் ஒழிய இந்த முறைகேடுகள் நடைபெறுவதை தடுக்க முடியாது. இதனால் நாங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் இன்றைய தினம், அதாவது 12/11/2024 அன்று ஒரு மின்னஞ்சல் வாயிலாக ஒரு கடிதம் அனுப்பிச்சிருக்கோம். அவருக்கு மட்டும் இல்லை, துணை முதலமைச்சர், தலைமைச் செயலாளர், பால்வளத்துறை செயலாளர், பால்வளத்துறை அமைச்சர், ஆவின் நிர்வாக இயக்குனர், மதுரை மாவட்ட ஆட்சியர், மதுரை மாவட்ட ஆவின் பொதுமேலாளர் உள்ளிட்ட எல்லாருக்குமே கிட்டத்தட்ட ஒரு 13 பேருக்கு மேலே இந்த மின்னஞ்சல் கடிதம் அனுப்பிச்சிருக்கோம். இந்த பால் கொள்முதலில் முறைகேடுகள் தொடர்புடைய ஆவின் மற்றும் பால்வளத்துறை அதிகாரிகள் இவங்க கூட்டணி இல்லாமல் இந்த முறைகேடுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் கிடையவே கிடையாது.
கூட்டுறவு சங்கங்களாகட்டும் இல்லை பால் மொத்த குளிரூட்டும் நிலையங்களாகட்டும் அவங்க பாலில் கலப்படம் செய்வதோ இல்லை பாலுடைய அளவை குறைச்சி கணக்காட்டுறதோ இவங்களுடைய ஆதரவு இல்லாமல் இவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் ஒரு சிறு துரும்பும் அசையாது. அதனால் சம்மந்தப்பட்ட பால்வளத்துறை அதிகாரிகள் மீதும் ஆவின் அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். உடனடி ஒப்புகை சீட்டு பால் உற்பத்தியாளர்களுக்கும் கூட்டுறவு சங்கங்களுக்கும் பால் மொத்த குளிரூட்டும் நிலையங்களுக்கும் உடனடியாக கொடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி அந்த கடிதம் அமைச்சிருக்கோம். அது இல்லாமல் இந்த பால் மொத்த குளிரூட்டும் நிலையங்களுக்கு இந்த பால் ஆவினுக்கு வரக்கூடிய பாலில் இந்த அளவு மாற்றி எழுதி நடைபெறக்கூடிய முறைகேடுகள் மிகப்பெரிய அளவில் நடைபெற்றிருப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்குது. கிணறு தோண்ட பூதம் வெட்ட கிணறு வெட்ட பூதம் வந்த கதையை கேள்விப்பட்டிருப்போம். இந்த மதுரை ஆவினில் நடைபெற்ற இந்த முறைகேடை ஆய்வு செஞ்சாலே தமிழ்நாடு முழுக்க கூடிய முறைகேடுகளுக்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு பருக்கை பதம் என்கின்ற அடிப்படையில் வரும். அதனால் தமிழக அரசுக்கு நாங்கள் இன்னொரு கோரிக்கை என்ன வச்சுருக்கோம்னா, பால்வளத்துறை மற்றும் ஆவின் தொடர்பில்லாத அதிகாரிகளை கொண்டு ஒரு குழு அமைத்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய இந்த ஒன்றியங்களுடைய பால் பண்ணைகளிலிருந்து மொத்த குளிரூட்டும் நிலையங்களிலிருந்து பால் கொள்முதல் செஞ்சு வரக்கூடிய அந்த டேங்கர் லாரி கணக்குகளை ஆய்வு மேற்கொண்டு உண்மையிலேயே எவ்வளவு பால் அங்கே கொள்முதல் செஞ்சுருக்காங்க. ஏன்னா நியாயமான பால் குளிரூட்டும் நிலையமாக இருந்தால், கூட்டுறவு சங்கமாக இருந்தால் அவங்க கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேற்பட்ட ஆவணங்களை முறையாக பராமரிச்சிருப்பாங்க. அப்படி முறையாக பராமரிச்சிருக்காங்களா? பால் கொள்முதலுக்கான ஆவணம், உறுப்பினர்களுக்கான ஆவணம் இதெல்லாம் சரியாக இருக்கா என்றதை ஆய்வு செஞ்சு எந்தெந்த பால் உற்பத்தியாளர்கிட்ட பால் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறதையும் ஆய்வு செய்து, அப்படி ஆய்வு இல்லாத உரிய ஆவணங்கள் இல்லாத கூட்டுறவு சங்கங்களோ பால் மொத்த குளிரூட்டும் நிலையங்களோ இருந்தால் அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களுக்கு துணை போன பால்வளத்துறை அதிகாரிகள், ஆவின் அதிகாரிகளை பணியிடை நீக்கம் செய்து அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். உள்ளபடியே முறைகேடுகள் மிகப்பெரிய நடைபெற்றிருக்குமானால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடைய சொத்து பட்டியலையும் கணக்கெடுத்து அவர்கள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கிறார்களா என்பதையும் ஆய்வுக்குட்படுத்த வேண்டும். அவ்வாறு வருமானத்திற்கு அதிகமாக பால்வளத்துறை ஆவின் அதிகாரிகள் மற்றும் பால் மொத்த குளிரூட்டும் நிலையங்கள் கூட்டுறவு சங்கம் நடத்துபவர்கள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்திருப்பார்களே ஆனால் அவர்கள் சொத்துக்களை பறிமுதல் செய்து ஆவினுடைய கணக்கில் வரவு வைக்க வேண்டும், அரசு கருவூலத்தில் சேர்க்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை எங்கள் தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். நியாயமான நேர்மையான அதிகாரிகளுடைய செயல்பாடுகளுக்கு எங்களது தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கம் என்றும் துணை நிற்கும், உறுதுணையாக இருக்கும். இது தமிழ்நாடு அரசுடைய ஆவின் நிறுவனத்திற்கு எதிரான செயல்பாடு அல்ல. பால் உற்பத்தியாளர்களுடைய சொந்த தாய் வீடாக இருக்கக்கூடிய ஆவின் அழிந்து விடக்கூடாது, ஊழல் பெருச்சாளிகளால் அழிக்கப்பட்டு விடக்கூடாது என்கின்ற நல்லெண்ண அடிப்படையிலேயே எங்களது செயல்பாடுகள் அமைந்திருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், துணை முதலமைச்சர் அவர்கள், பால்வளத்துறை அமைச்சர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. திமுக ஆட்சி பொறுப்பேற்று கிட்டத்தட்ட 3.5 ஆண்டுகளுக்கு மேலாக இதுவரை பல்வேறு ஊழல் முறைகேடுகளை அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை. இனிமேலாவது நடவடிக்கை எடுப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. நன்றி, வணக்கம்.